மந்த்ராலய மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர ஸ்வாமிகள் பிறந்தது தமிழ்நாட்டில், வளர்ந்தது தமிழ்நாட்டில், படிச்சது தமிழ்நாட்டில், பட்டம் வாங்கினது தமிழ்நாட்டில், திருமணமானது தமிழ்நாட்டில், சந்நியாச தீட்சை பெற்றது தமிழ்நாட்டில். ஆனால் அவருடைய ஜீவ பிருந்தாவன பிரவேசம் அப்படிங்கிறது ஆந்திர மாநிலத்தில் ஆதோனிக்கு அருகில் இருக்கக்கூடிய துங்கபத்ரா நதிபாயும் மாஞ்சாலா கிராமத்தில் நடந்தது. கிபி ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு மந்த்ராலய மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர ஸ்வாமிகள் ஜீவ பிருந்தாவன பிரவேசம் அடைந்தார். ஏன் அந்த இடத்தை அவர் தேர்வு செய்தார் அப்படின்னு பார்த்தோம்னா, முந்தைய அவதாரத்தில் அவர் பிரகலாதனாய் இருந்த பொழுது யாகம் செய்த அந்த இடத்தில் தான் தன்னுடைய பிருந்தாவன பிரவேசம் அமைய வேண்டும், தம்முடைய பிருந்தாவனம் அமைய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்தை தேர்வு செய்து அந்த இடத்தில் அவர் ஜீவ பிருந்தாவன பிரவேசம் செய்தார். இந்த முன்னூற்றி ஐம்பத்தி நான்காவது ஆராதனை விழா ஆகஸ்ட் மாதம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாதம் பத்து, பதினொன்னு, பன்னிரெண்டு பூர்வாராதனை, மத்திய ஆராதனை, உத்தராராதனை என்று மூன்று தினங்களாக கொண்டாடப்பட உள்ளது. இதில் மத்திய ஆராதனை என்பது முக்கியத்துவம் வாய்ந்தது. நிச்சயமாக நீங்கள் மறவாமல் அன்றைய தினம் குருராஜரை அவருடைய ஆலயத்திற்கு சென்று சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்து உங்களது பிரார்த்தனையை அவருடைய பொற்பாத கமலங்களில் சமர்ப்பணம் செய்யுங்கள்.